ஆத்தி இவன் முரட்டு லூசுல.
ஐயா என்னங்க ஐயா அது?
ஏய், இதான் நீ தேடி வந்த வள்ளி.
எது நான் தேடி வந்த வள்ளி பொண்ணா?
ஆமா.
இவர்களா?
சூப்பர் ஜோடி.
அம்மா என்ன வயிற்று உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியாக பார்க்கிறீர்கள்?
எனக்கு வயிற்றாலேயே போகுது, நீர் கட்டு வேற எனக்கு.
எது? நான் என்ன மருத்துவராமா? அத நான்
யார் அவரு?
ஏய், இவருக்கு மாடு வேணுமாமா?
எந்த மானு?
பாவாடைகள் ஒளிச்சு வச்சிருக்கீங்க.
ஏய்
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானு வரும்.
நன்றி, சிறப்பாக வச்சுக்கங்க.
சரி ஐயா மச்சான் மன்னர், உங்க அப்பா என்ன சொன்னாரு?
நல்லா தான் சொல்லியிருந்தாரு.
வாங்க.
கருமத்தில்
எங்க இனத்தவர்னா நாங்க ஆடி பாடி வரவேற்பது குல பண்பு.
சரி, என்ன விஷயம்?
இன்னொரு முக்கியமான விஷயம், எங்க இனத்தவர் தானே நீங்க. நாங்க மட்டும் ஆடினா பத்தாது, எங்க இனத்தவர்னா நீங்களும் ரெண்டு ஆட்டம் போடணும்.
சரி,
நீங்க ஆடினீங்கன்னா ஏன் கப்பு உங்களுக்கு தான்.
ஐயோ, அது ஓட்ட கப்பு வேணாம், தண்ணி ஒழுகணும்.
கப்பா என்ன கப்பு வச்சிருக்கிறீங்க?
ராணி போலே நாட்டியமாடி வந்தேன் ஊருக்குள்ளே. ஏ அயலோ அயலோ அயலங்கடி அயலோ ஏடியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ.
என்ன பெட்டிக்காரர் விடியாக்கால உனக்கு யோகம் அடிக்குது ஐயா?
என்னம்மா
எதை எதையோ கொண்டு காட்டு.
அதை சொல்ல வேண்டியதில்லை.
ஏ வேடு வர,
பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
இன்னும் மோத்திரம் அடிக்குது.
இதெல்லாம் பார்த்து பழகிக்கிறேன்னு பயப்படக்கூடாது.
டேய்
இப்ப பாக்குறியா? நான் 10 மணி நேரத்துல பாத்துக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கு?
10 மணில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கீங்களா? வேற ஒண்ணுமே பண்ணலையா?
எதுக்கு இதை பண்ணி நான் செருப்படி வாங்கவா?
ஏம்மா கொஞ்சம் இறங்கி விடுமா, எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு.
இறக்கிக்கிட்டு விடுவியாம. இவர் உனக்கு சித்தப்பே மையன், பயப்படாத.
என்னடா
இது உமக்கு தொங்கச்சி வேணுமையா?
தங்கச்சியா?
ஆமா,
எங்க தங்கச்சின்னு தெரியாம நினைச்சு நினைச்சு நனைஞ்சிருச்சுங்க.
தங்கச்சின்றதுக்கே அவளை தூக்கிட்டா வர சேலை எவ்வளவு தூரத்துக்கு. தங்கச்சி வாடா. ஓ வருவாரு, என் தங்கச்சி வரப்போகுது, நீர் ஒளிஞ்சுக்க. அந்த புள்ள கோபக்கார புள்ள, வந்தா சண்டை போடும்.
சரி, என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு?
இந்த பொண்ணுக்கு லேசா இப்பதான் இளங்குடி வருதான்.
எப்ப?
முந்தானத்து குட்டி ஓடிச்சு, இப்பதான் இளங்குடி வருது.
சரி, அது என்ன கண்ணத்துல ஏதோ ஒட்டி இருக்கிறது, என்ன காரணம்?
கண்ணத்துல மட்டுமா ஒட்டி இருக்கு எல்லாம்?
எங்கேயோ வைக்க கூட இடத்துல வாய வச்சிருந்திருக்கான்.
எது?
தங்கச்சி
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு
வெட்டி ஒழிக்க மெல்ல சீரிச்சு என் சோட்டு பெண்டுகளா வாழ குருத்துகளா
இளவாலம் தண்டுகளா மாமே மச்சா தேடி போடிங்க.
மஞ்ச குளிச்சே அள்ளி முடிச்சு மெல்ல சீரிச்சு வாராரையா மன்னாரு வருஷம் ஒரு நாள் குளிப்பாரு. வயசு பொண்ணு கண்டாக்கா வளைஞ்சு நெளிஞ்சு சிரிப்பாரு. வாராரையா மன்னாரு வயசு பொண்ண கண்டாக்கா என்னையா மாசம் என்னையா மாசம் என்னையா மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாரையா இல்லையா இல்லையா சேலை
வருஷம் ஒரு நாள் குளிப்பாரு, வளைஞ்சு வளைஞ்சு இருப்பாரு. சேலை கட்டி கொள்ளையா
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு
வெட்டி போலிக்க மெல்ல சிரிச்சு
என் சோட்டு பெண்டுகளா வாழ குருத்துகளா
இளவால தண்டுகளா
மாமா மச்சான் தேடி போடுங்க.
மாமே மச்சான் தேடி போடிங்க, மாமே மச்சான் தேடி போடிங்க.
இல்ல முடிஞ்சிருச்சு.
முடிச்சு நான்
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு ஒரு இழுக்கு வந்திருக்கிறது.
அண்ணே இழுக்கா?
இழுக்கா
அதெல்லாம் நம்ம இடத்துக்கு வரக்கூடாது. நாம இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம இடத்தை தேடி ஒரு இழுக்கு வர விட்டுலாமா?
நம்ம இனத்தவர் ஒருத்தர் வந்திருக்காரு.
என்ன விஷயமா வந்தாரா? நம்ம இடத்த வர்றா இழுக்கா அவரு?
இல்லத்தா, அவர் ஒரு இழுக்கான விஷயத்துக்காரி வந்திருக்காரு.
என்ன விஷயம்?
மானம் கட்டு வந்திருக்காப்புல.
இல்லைண்ணா, நம்ம இடத்துக்கு வரக்கூடியவர்கள் மானம் காக்கப்பட வேண்டும்.
மான கேட்டு வந்திருக்காப்புல.
மானை கேட்டு மான் நம்ம கிட்டயா கொடுத்து வச்சாரு?
ம், அவர் நான் சொன்னேன் இருக்குன்னா இருக்குன்னு ஊன்றாரு. ஒத்த கல்ல எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேமா,
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அண்ணன் வீரத்தேவன் முன்னாடி நின்றோம்.
டேய் டேய்
நீ இல்லை உன் தங்கச்சிட்ட கேட்டு போறேன்னு சொல்லி ஒத்த கல்ல அடிக்கிறாப்புல.
டேய், உன்னை வச்சுக்கிட்டே வந்தாங்க உன் உள்ள அந்த பாரா தம்பி, உன் ஆளை பாரு அந்த பிள்ளைய.
என்னங்க விடுங்க, அட்வான்ஸ் முடிஞ்சு வச்சு நீ ஆர்ட்ட ஓட எனக்கு என்ன
அண்ணா வந்தவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
குலப்பண்பு குன்றாமல் கொடுக்க வேண்டும்.
வந்த வேலையை தவிர மற்ற வேலைகளை சிறப்பாக செய்கிறார்.
ஆமா, அவர் என்னத்தில் சரியாக இருக்கிறார்,
வருக வருக வேடுவரே, வருக வருக. தாங்களை பார்த்தால் வேடுவர் போல் தெரிகிறது, ஆனால் வேட்டைக்கு தான் வந்தீர்களா என்பதில் கொஞ்சம் சந்தேகமாக உள்ளது.
அதுதான் சந்தேகம்.
வாருங்கள். எங்க அண்ணன் சொன்னார் ஏதோ மானை கேட்டு தாங்கள் இங்கு நிற்பதாக. வாருங்கள், தாங்களுடைய மான் எங்கே பார்த்தீர்கள், மான் எப்படி இங்க வந்ததாக சொல்றீங்க, மானுக்குரிய சிறப்புகளை எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு என்னன்னு பேசுவோம்.
ஐயா
ம்.
வந்தாரி வருக என்று வரவேற்று வாழ வைக்கும் வண்ண தமிழ்நாட்டில் அகில.